முருகா சரணம். என் இனிய உறவுகளுக்கு வணக்கம். இந்த உலகில் ஒரு தெய்வத்தின் முழுமையான அருளை பெற வேண்டும் என்றால் அந்த தெய்வத்தின் அடையாளங்களை மனதார உச்சரிக்க வேண்டும். முருகனுக்கான மூன்று தெய்வ அடையாளங்கள் வேல், மயில், சேவல். இந்த மூன்றையும் ஒரே சமயத்தில் மனதை ஒருமுகப்படுத்தி படிக்க வைக்கும் அதிசயமான மந்திர வடிவமே வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம். இந்த விருத்தங்களை படிப்பதால் முருகனின் பரிபூரண அருள் எப்படி நம் வாழ்க்கைக்குள் நுழைகிறது என்பதை இன்றைய இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முருகன் ஞானத்தின் வடிவம், தைரியத்தின் மூலாதாரம், கருணையின் உச்சம், தீமையை அழிக்கும் சக்தி. முருகனின் ஒவ்வொரு அடையாளமும் மனித வாழ்க்கையின் ஒரு பிரச்சனையை நேரடியாக தீர்க்கும் சக்தி கொண்டது. அந்த அடையாளங்களை வாக்காக மாற்றியதுதான் இந்த மூன்று விருத்தங்கள். 1. வேல் விருத்தம், தீமையை வெல்லும் தெய்வ ஆயுதம். வேல் என்பது அறியாமையை அகற்றும் ஞானம், பயத்தை அழிக்கும் தைரியம், எதிர்மறை சக்திகளை சுட்டெரிக்கும் ஒளி. வேல் விருத்தம் படிப்பதால் எதிரிகள் தொல்லை குறையும், தீய பார்வை விலகும், வாழ்க்கையில் தடை ஏற்படுத்தும் சக்திகள் அழியும், மனக்குழப்பம் தெளிவாகும். வேல் விருத்தம் ஒரு ஆன்மீக கவசம் போல நம்மை சுற்றி அருள்வட்டம் உருவாக்குகிறது. வேல் விருத்தம் படிப்பதால் கிடைக்கும் ஒப்பற்ற பலன்கள் என்னவென்று தெரியுமா? வேலை தடைகள் நீங்கும், சட்ட சிக்கல்கள் குறையும், எதிர்பாராத பயம் விலகும், வாழ்க்கையில் தீர்மான சக்தி அதிகரிக்கும். முக்கியமாக எனக்கு எதுவுமே சரியாக நடக்கவில்லை என்று நினைப்பவர்கள் தினமும் வேல் விருத்தம் படித்தால் மனநிலை மாற ஆரம்பிக்கும். இரண்டாம் மயில் விருத்தம், அகங்காரத்தை அழிக்கும் அருள். மயில் என்பது அகங்காரத்தை அடக்கிய வாகனம், அழகும் அடக்கமும் சேர்ந்த சின்னம், விஷத்தை கூட அமிர்தமாக மாற்றும் சக்தி. மயிலின் காலடியில் அகங்காரம் சரணடைகிறது. அதனால்தான் முருகன் மயில் மீது அமர்ந்துள்ளார். மயில் விருத்தம் படிப்பதால் மன அழுத்தம் குறையும், கோபம் தணியும், பொறாமை ஒப்பீடு விலகும், குடும்ப உறவுகள் சீராகும். மயில் விருத்தம் மனதை மென்மையாக்கும் ஒரு அருள் மருந்து. மயில் விருத்தம் படிப்பதால் கிடைக்கும் பலன்கள்: தாம்பத்திய வாழ்க்கை இனிமை அடையும், மன அமைதி அதிகரிக்கும், நம்பிக்கை வளரும், வாழ்க்கையை ரசிக்கும் மனநிலை உருவாகும். அதிகமாக அழுகை, மனசோர்வு, தனிமை என்று தவிப்பவர்கள் மயில் விருத்தத்தை தினமும் படிக்க வேண்டும். 3. சேவல் விருத்தம், விழிப்புணர்வின் சின்னம். சேவல் ஏன் முக்கியம் என்று தெரியுமா? சேவல் விடியலை அறிவிக்கும் தூதன், சோம்பலை விரட்டும் சக்தி, அலட்சியத்தை அழிக்கும் சின்னம். முருகனின் கொடியில் சேவல் இருப்பதன் காரணம் மனிதனை விழித்தெழச் செய்வது. சேவல் விருத்தம் படிப்பதால் சோம்பல் விலகும், தள்ளி போடும் பழக்கம் குறையும், செயலில் வேகம் வரும், இலக்கு தெளிவாகும். சேவல் விருத்தம் செயலற்ற வாழ்க்கையை செயல்மிக்க வாழ்க்கையாக மாற்றும் சக்தி கொண்டது.
சேவல் விருத்தம் படிப்பதால் கிடைக்கும் பலன்கள்: தொழில் வளர்ச்சி, படிப்பில் முன்னேற்றம், முடிவெடுக்கும் திறன், தைரியமான வாழ்க்கை. காலை நேரத்தில் சேவல் விருத்தம் படிப்பது மிகவும் சிறந்த பலனை தரும். மூன்று விருத்தங்களையும் சேர்ந்து படித்தால் வேல் பாதுகாப்பு, மயில் அமைதி, சேவல் செயல். இந்த மூன்றும் சேர்ந்தால் பரிபூரண வாழ்க்கை, பரிபூரண மனநிலை, பரிபூரண அருள். முருகனின் முழுமையான அருள் ஒரு குடும்பத்தின் மீது நிலையாக தங்கும். இந்த மூன்று விருத்தங்களை நம்பிக்கையுடன் படிப்பவர்களை முருகன் ஒருபோதும் கைவிட மாட்டார். வேலன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். முருகா சரணம்.